ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் வதூல குலவாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன்மஹாரிய சரணாம்புஜ சஞ்சரீகம் ஸ்ரீசிங்கராரிய கருணாப்த சமஸ்தபோதம் பக்தியா ச யோக நிருசிம்ஹ குரும் ஸ்ரயாமி. அடியேன் ஸ்ரீனிவாசதாசன். நம்ம வந்து இன்னைக்கு ஆடி ஆடி பதிகத்தோட எளிய விளக்குரை, அத கொஞ்சம் எவ்வளோ எளியதா முடிய முடியுமோ பார்க்கலாம். ரொம்ப அழகான பதிகம். அதுக்கு முதல்ல வந்து நம்ம எதனால இந்த பதிகம் வந்தது, எங்கேருந்து ஆழ்வாருக்கு திருப்பி ஒரு ஆஹ் எதை இழக்கிறார், அதனால ஒரு வருத்தம், திருப்பி திருப்பி ஏன் வருத்தம் வந்துட்டே இருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் நம்ம அன்வயிக்கலாம். ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து ஆஹ் இது வந்து ரெண்டாவது பத்துல நாலாவது பதிகம் இல்லையா? ஃபர்ஸ்ட் முதல் பதிகம் வாயும் திரையுகனும் பார்த்தோம். அதுல வந்து ஆழ்வாருக்கு வந்து ஆஹ் ஒரு ஒரு எதெல்லாம் பாக்குறாலோ எல்லாத்தையும் பார்த்து நீயும் எம்பெருமான் முன்னாடி நீயும் எம்பெருமான் மாதிரி நோவுப்படுறாயா, இதெல்லாம் பார்த்து நோவுப்படுறாயான்னு கேட்டுட்டாரு எல்லாத்தையும் பார்த்து. அப்புறம் எம்பெருமான் வந்து சம்ஸ்லேஷிக்கிறான் ஆழ்வாரோட. அந்த சம்ஸ்லேஷத்துக்கு நடுவுல ரெண்டாவது பதிகம் வந்து திண்ணன் வீடு. அந்த திண்ணன் வீடு பதிகத்துல வந்து கொஞ்சம் விலகி ஆழ்வார் எம்பெருமான கொண்டாடுறாரு. அவனோட பரத்துவத்துக்கு ஒரு ஒரு குணத்தை சொல்லி கொண்டாடுறாரு. திருப்பி அடுத்தது ஊனில் வாழ் உயிரே, யாரோடையோ சேர விருப்பப்படுறாரு ஆழ்வார், அவளோட சேர முடியல. அடியா அடியார்கள் குழாங்களா, எந்த அடியார்கள்? நித்திய சூரிகள் குழாங்களோட போய் சேரணும்னு ஆழ்வாருக்கு அன்வயம். ஆனா அது இமீடியட்டா கிடைக்கல. இமீடியட்டா கிடைக்கவும் போறது இல்ல. ஏன்னா பகவான் தான் ஆழ்வார பாட விற்கிறான். ஆழ்வார் கூட சும்மா கிடையாது. ஆழ்வார் வந்து எம்பெருமான் வந்து சேரல சேரலன்னு ஒரே வருத்தப்படுறார். ஆனா முதல் பத்துக்கு போலாம் நம்ம. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் டிராவல் பண்ணி டைம் டிராவல் பண்ணி முதல் பத்து போனாக்க என்ன சொல்றாரு அங்க? பத்தாவது பாசுரம் முடிச்சாச்சு. அடுத்த பாசுரம் கரவிசும் வெறிவழி நீர் நிலம் இதைமிசை பரநவில் திரள்வழி அழி பொறையாய் நின்ன பரநடிமேல் குருகூர் சடகோபன் சொன்ன சொல் நிறநிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே அப்படின்னு. அங்க நிறநிறை இந்த பத்துல வீடுன்னு சொல்லல ஆழ்வார், நிறநிறை ஆயிரத்துக்கு போயிட்டார். ஆனா முடிச்சது என்னமோ பத்து பாசுரம் தான். எப்படி எம்பெருமான் வீடு தருவான்? அவனுக்கு ஆழ்வார் வச்சுண்டு திருவாய்மொழி முடிச்சு பூர்த்தி ஆயே ஆனோம். அதனால ஆயிரம் பாசுரங்கள் எடுத்த பிரதிஜை என்னமோ ஆழ்வார் தான். ஆழ்வாரோட பிரதிஜையை நிறைவேற்றுறதுக்காக எம்பெருமான் வச்சிருக்கான் ஆழ்வாரை இங்கேயே. ஆனா ஆழ்வார்க்கு நித்திய சூரிகளோட போய் கலக்கணும். அந்த கலவி அவருக்கு ஒரே வருத்தம் ரொம்ப மிகுந்து போறது. இதுல என்ன சொல்றான்னாக்கா, அந்யாபதேசத்தாலே பேசுகிறார் அப்படின்னு சொல்றா. அந்யாபதேசம்னா ஒரு ரெண்டு ரெண்டு விதமான தேசங்கள். ஒண்ணு என்னன்னா சுவாபதேசம். சுவாபதேசம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப திரு திருப்பாவையில சுவாபதேசம்னா உள்கருத்து, உள்ள ஒரு கருத்து இருக்கு, அதுதான் சுவாபதேசம். அந்யாபதேசம்னா அடியனால இப்ப பேசக்கூடிய நிலையில அடியன் இல்ல, ஆனாலும் வேற யாரோ அடியனோட நிலைய புரிஞ்சுண்டு அவ பேசினா அது அந்யாபதேசம். இப்போ இங்க என்ன ஆழ்வார் நம்ம வந்து பெண்பாவனையில சில பாசுரங்கள் பதிகங்கள் பார்த்தாச்சு. முதல்ல இது முதல் பத்துல நாலாவது பதிகம் அஞ்சரைய மடநாராய். அங்க யாரா பேசினார் அவர்? பராங்குஷ நாயகியா பேசுறார். ஆழ்வாரே பெண்பாவனை கொண்டுண்டு பேசுறார். அதுக்கடுத்தது எங்க பார்த்தோம்? வாயும் திரையுகளும் இல்லையா? அதேயோட லிட்ரலி சொல்ல போனா கொஞ்சம் கண்டினியூவேஷன் கூட வச்சுக்கலாம். என்ன, இங்கேயும் பராங்குஷ நாயகி தான். என்ன ஆறுது இது? இது வந்து ரெண்டாம் பத்துல முதல் பதிகம் வாயும் திரையுகளும் ஒரே வருத்தம் ஆழ்வாருக்கு. முதல் பதிகத்துல முதல் பத்துல நாலாவது பதிகத்துல அஞ்சரைய மடநாராயில என்ன பண்றார்? ஒரு ஒரு பறவையா பார்த்து தூது அனுப்புறார் ஆழ்வார் எம்பெருமானுக்கு. இன்னும் வரல வரலன்னு சம்ஸ்லேஷம் ஆகலன்னு. அதுல தூது விடுறதுக்கான ஒரு சக்தி இருந்தது ஆழ்வாருக்கு. இங்க என்ன பார்த்தோம்? வாயும் திரையுகளும்ல தூது விடுறதுக்கான சக்தியே கிடையாது. என்ன மாதிரி நீயும் நோவுப்படுறியா, நீயும் பட்டாயோ பட்டாயோ பட்டாயான்னு ஒண்ணு ஒண்ணுத்தையும் பார்த்து பக்கத்துல இருக்கிற அத்தனை விஷயங்களும் பார்த்து நீயும் என்ன மாதிரி வருத்தப்படுறாயான்னு கேட்கக்கூடிய ஒரு சக்தி இருந்தது ஆழ்வாருக்கு. அஞ்சரிய மடநாராயில ஒரு விதமான சக்தி, தூது எடுத்து விடுற அளவுக்கு சக்தி. இங்க பராங்குஷ நாயகிக்கு தூது விடுறதுக்கு சக்தி இல்ல. ஆனா பக்கத்துல எந்தெந்த விஷயங்கள்லாம் பாக்குறாரோ நாரையோ அன்றில் எல்லாத்தையும் பார்த்து என்ன மாதிரி நீயும் நோவுப்படுறாயான்னு கேட்கிற அளவுக்கு ஒரு சக்தி இருக்கு. இப்போ இங்க இதுவும் பராங்குஷ நாயகியோட பதிகம் தான். ஆனா அந்யாப தேசத்துல அப்போ என்ன, ஆழ்வார் ஆழ்வாரா பராங்குஷதா பராங்குஷதாச நாயகியா பேசல. இங்க பராங்குஷ நாயகியோட திருத்தாயாரோட முதல் பதிகம் இது இல்லையா? ரெண்டு நாள் என்னது நம்ம ஆடி ஆடி பதிகம் பராங்குஷ நாயகியோட திருத்தாயார் அடியனோட பெண் இவ இவ்வளவு நோவுப்படுறாளே, இதை பார்த்து உன்னால பொறுத்துண்டு எப்படி நீ பொறுத்துன்னு இருக்க, ஏன் வரலன்னு பேசக்கூடிய பதிகம் இது. இங்க என்ன டிஃபரன்ஸ் இது எல்லாத்துலயும்? எல்லாமே ஒரு விதமா பராங்குஷ நாயகியோட பதிகம்னு பார்த்துட்டோம். அங்க தூது விட்டா அஞ்சரே மடநாராய், இங்க தூது விட முடியல. செகண்ட்ல வாயும் திரையுகளும் ரெண்டாம் பத்துல முதல் பதிகம் தூது விட முடியல. இங்க தூதும் விட முடியல, வருத்தமும் பட முடியல. சாதாரணமா இப்ப நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கிற மாதிரி சாதாரணமான நிலையில பேசக்கூட முடியல. இது எங்க மாதிரி எந்த மாதிரி இந்த மாதிரி ஆகும்? ஏதாவது ஒண்ணு ரொம்ப இழந்துட்டோம்னா நம்ம இப்போ நம்ம வந்து சாதாரணமா யாராவது ஒருத்தரை இழந்தாலோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையே நம்ம நம்மளுக்கு வந்து சொல்றோம், இது வந்து ஆஹ் ரொம்ப வந்து இங்க இருக்கக்கூடியது நிலைச்சுன்னு இருக்கிற சரீரம் கிடையாதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் யாராவது நம்ம நெருங்கி நம்ம விட்டு போகும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு, எவ்வளவு துக்கப்படுறோம் இல்லையா? ஆனா ஆழ்வாருக்கு இந்த ரொம்ப துக்கம், அப்படி என்ன இழந்தார் ஆஹ் சுவாமி அப்படின்னு கேட்டாக்க, ஏன் இவ்வளவு வருத்தம் ஆழ்வாருக்கு அப்படின்னாக்க ரொம்ப அழகா நம்பிள்ளை ஸ்ரீசுக்தியில ஈத்துல இருந்து எடுத்து காமிக்கிறார். அந்த பங்கி என்னன்னாக்க, காசை இழந்தவனுக்கும் பொன்னை இழந்தவனுக்கும் ரத்தினத்தை இழந்தவனுக்கும் ஒத்திராதிரே கிளேசம் அப்படின்னாக்க, காசை இழந்த மூணு விஷயங்கள் இழக்கிறோம். காசை இழக்கிறவனுக்கும், பொண்ணுனா கோல்டு, கோல்டு இழக்கிறவனுக்கும், ரத்னத்தை இழக்கிறவனுக்கும், ரத்னம்னா மணி இல்லையா, எந்த மணியா வேணா இருக்கலாம், மணி, ரத்னத்தை இழக்கிறவனுக்கும் ஒத்திராதிரே கிளேசம் அப்படின்னாக்க ஒருத்தர் ஒருத்தர் படுற நோவு அவளுக்கு தான் தெரியும், இந்த மூணு வர்க்கத்துல இருக்கிறவாளுக்கு இல்லையா? இப்ப யா என்னது காசு என்னது பொண்ணு? ஆழ்வாருக்கு காசுன்னா காசா கிடையாது. இப்போ முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ராஜாக்கள்லாம் இருந்த காலத்துல காசு பணம் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு மெட்டீரியல் வெல்த்தா இருந்தது, இப்பவும் இருக்கு, கரெக்ட். அதை தவிர பாத்தீங்கன்னா மிருகங்கள் தோல்ல எல்லாம் காசு பண்ணி வச்சிருப்பாளாம். அந்த தோல்ல ஒரு முதிரை குத்தின்னு அந்தந்த முதிரைக்கு அந்தந்த மதிப்பு போல் இருக்கு. இந்த ராஜா ஒரு முதிரை குத்துறான்னா அந்த ஒரு சில ராஜாக்களோட அந்த காசுக்கள் வந்து மிகவும் ரொம்ப முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு காட்டுற ஆச்சாரியர்கள்லாம். சோ இப்ப என்ன, அஞ்சரைய மடநாராய காசுன்னு சொல்லிட்டார். வாயும் திரையுலகம் ஆஹ் திரையுகலும்ல வந்து பொண்ணு, அதுதான் வந்து அந்த பொண்ணு தொலைந்ததுனால ஒரு கோல்டு, அது தொலைந்ததுனால வருத்தோன்றார். ஆடி ஆடி இப்ப பார்க்க போற பதிகத்துல தனத்தை இழந்தா, என்ன தனம், நம்ம ரத்னம், ரத்னம் என்ற தனத்தை இழக்கிறதுனால மிகுந்த வருத்தம்ன்றார். இப்போ நம்மளுக்கு புரியணும், ஆழ்வார் வந்து மெட்டீரியல் வெல்த்துக்கு ஆசைப்படுறார் அவர், கொஞ்சம் கூட சான்ஸே இல்லையே ஆழ்வார் அந்த மாதிரி ஆசைப்படுறதுக்கு இல்லையா? இப்போ இதெல்லாம் என்னதுன்னு பார்க்கணும் ஆழ்வார் டேர்ம்ஸ்ல. இப்போ நம்மளுக்கு ஒரு டிக்ஷனரி இருந்தா இதெல்லாம் அப்படியே ஈக்குவல் டு காசு ஈக்குவல் டு காசு, ஆஹ் பொண்ணு ஈக்குவல் டு பொண்ணு, ரத்னம் ஈக்குவல் டு ரத்னம், அப்படிதான் நம்மளோட லாக்கர்ல இருக்கும். லாக்கரோ இல்ல எதுலயோ முடிச்சு வச்சுக்கிறோம். ஆழ்வார் டேர்ம்ஸ்ல ஆழ்வாரோட டிக்ஷனரிக்கு கொஞ்சம் போனோம்னாக்க யோசிச்சு பாருங்க. அஞ்சனை அஞ்சரைய மடநாராய் பதிகத்துல என்ன பண்ணார், அதுக்கு முன்னாடி போனோம். இந்த பதிகத்தோட அவதாரிக்கை போனோம்னா அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, அதோட அந்த சங்கமம் என்ன, எதனால இது வந்திருக்குன்னு பார்த்தா குயிக்கா என்ன ஆறுது, உலகளந்த பெருமாள் சமயத்துல என்ன சொல்றாரு ஆழ்வார், அந்த பெருமாள் அந்த உலகளந்த சமயத்துல இருந்த பெருமாளை அலத்துவன் வணங்குவன் தழுவுவன் அமர்ந்தே அப்படின்னு ஆரம்பிக்கிறாரா, முடிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி என்ன உலகம் அளந்த சரித்திரத்தை சொல்லி இப்போ அந்த பெருமாளை அடியனால சேவிக்க முடியலையே அப்படின்னாக்க அந்த அவதாரங்கள் காசை இழந்தவனுக்கு சமானம் என்னன்னாக்கா ஆழ்வாருக்கு இப்போ அவதாரங்கள்லாம் இழந்து போயிட்டான் ஆழ்வாருக்கு. முக்கியமா இந்த உலகளந்த சரித்திரம், அந்த அவதாரத்தை அந்த அவதாரத்தை அனுபவிக்க முடியலையேன்னு ஆழ்வாருக்கு மிகுந்த வருத்தமா இருக்கு. ஆனா இன்னொன்னு ஒண்ணும் சொல்றா நம்ம பூர்வாச்சாரியர்கள்லாம், அவதாரங்கள் ஏன் அவதாரங்கள்லாம் காசு மாதிரி இருக்குன்னாக்க, இப்போ நம்மளுக்கு தெரியறது இல்லையா, காசு வந்து ஒரு ஒரு டெம்பரரி மெட்டீரியல். டெம்பரரி மெட்டீரியல்னா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆர் நம்ம தாத்தா பாட்டிகள்லாம் அவாவா அவாவா தாத்தா பாட்டிகள் யோசிச்சு பாருங்க, அவ ஒரு பத்து ரூபா ஒரு ஐம்பது ரூபா தான் மினிமம் ஏர்ன் பண்ணதே அவளோட இது வருமானமே ஐம்பது ரூபான்னா அந்த ஐம்பது ரூபா இன்னைக்கெல்லாம் ஐம்பது லட்சத்துக்கு சமானம்னு சொல்றோம்ல, அந்த காலத்து பிஏன்னு சொல்றோம் இல்லையா படிப்பு. அந்த காலத்து பிஏ ஈக்குவல் டு இந்த காலத்து பிஹெச்டியாவே கூட இருக்கலாம் இல்லையா. அதனால அந்த இப்போ இந்த காசுக்கு ஏன் அந்த மாதிரி கொடுக்குற ஒரு வேல்யூ அவதாருக்குன்னா ஒரு தாற்காலிகமா இருக்குன்னா ஒரு டெம்பரரி. அது ஏன் சொல்றா அப்படின்னாக்க, இப்போ அந்த பதிகம் எல்லாம் பார்த்தேன்னாக்க அந்த சரித்திரத்தை எல்லாம் நம்ம போய் பார்த்தோம்னாக்க இப்போ நம்ம போய் அந்த சரித்திரத்தை அன்வயிக்க முடியுமா? உலகளந்த பெருமாளோட சரித்திரத்தை நம்ம போய் எப்படி அன்வயிக்க முடியும்? அது திருப்பி நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால அது வந்து கொஞ்சம் காசு மாதிரி எம்பெருமானுக்கு வந்து ஆஹ் நம்ம ஆஹ் நம்மாழ்வார் சாரி நம்மாழ்வாருக்கு வந்து அந்த சரித்திரம் விட்டு போனதுனால காசு விட்டு போனதுனால ஒரு வருத்தம். அதுல என்ன பண்றார், தூது எடுக்க போ கூடிய அளவுக்கு ஒரு சக்தி பிறக்கிறது ஆழ்வார். இப்போ அடுத்ததுக்கு வரலாம். அடுத்தது வாயும் திரையுகளும். இது கொஞ்ச நாள் முன்னாடி கூட அன்வயிச்சோம் நம்ம. என்ன சொல்றாரு இங்கே இதோட அவதாரிக்க என்ன போச்சு முன்னாடி, நம்பியை தென் குறுங்குடி நின்ன அச்செம்பொனே திகழும். அங்கே அவரே க்ளூ கொடுத்துட்டார், செம்பொனே திகழும். அதனால என்ன, திருக்குறுங்குடியில இருக்கிற எம்பெருமான் அந்த அர்ச்சா விக்கிரகத்து மேல ஆசைப்படுறார் ஆழ்வார் இல்லையா. இப்போ பொண்ணுன்னா ஆழ்வாரை பொறுத்த வரைக்கும் அர்ச்சா விக்கிரகமா இருக்கிறது பொன் ஆழ்வார பொறுத்த மாட்டிலும். அப்ப என்ன சொல்றார் திருமங்கை ஆழ்வார் கூட, பின்னானார் வழங்கும் சோ வணங்கும் சோதி அப்படின்னாக்க என்னன்னாக்க, இப்போ வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நம்பெருமாள் இப்பயும் நம்மளுக்கு சேவை சாதிக்கிறாரா இல்லையா? இக்ஷ்வாகு காலத்துல இருந்த நம்பெருமாளும் பெரிய பெருமாளும் இப்பயும் நம்மளுக்கு சேவை சாதிக்கிறா இல்லையா? ஆனா ஒரு ஒரு லோகத்தை மாத்தி அங்க பிரம்மா லோகத்துல இருந்து வந்து சத்திய லோகத்துல இருந்து வந்து ஒண்ணு ஒன்னா கை மாறி இங்க இப்போ இங்க வந்திருக்கா. அதே மாதிரி எல்லா அர்ச்சாவதாரத்துக்கும் ஒரு சரித்திரம் இருக்கு. ஆனா அர்ச்சாவதாரம் வந்து when compared to எம்பெருமானோட அந்த அவதாரங்கள்லாம் கம்பேர் பண்ணாக்க தாற்காலிகம் கிடையாது. அப்போ இதோட மதிப்பு ஜாஸ்தி தானே. இப்ப யோசிச்சு பாருங்க, கோல்டு அன்னைக்கும் நூறு வருஷம் முன்னாடியும் கோல்டோட வேல்யூ ஒன்னா இருந்தது. ஆனா அது எரிண்டேதான எரிண்டே தானே போயிட்டு இருக்கு ஒரு ஒரு நாளும். இப்பயும் ஏதோ சேமிப்பு திட்டம் அது இதுன்னு இருக்கு. ஆனா அந்த சேமிப்பு திட்டத்துல முன்னாடி போட்ட ஒரு நூறு ரூபாயோ இந்த காலத்துல நூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ மாசம் மாசம் சேமிக்கிறதுனா ஈக்குவல்னு சொல்லவே முடியாது நம்மளால இல்லையா, பிராக்டிக்கலி பார்த்தாக்க. சோ ஆஹ் அஞ்சரிய மடநாராயில காசு தொலைத்தது ஆஹ் உலகளந்த பெருமாள் சரித்திரம் அவதாரங்கள். வாயும் திரையுகளும்ல அச்செம்பொனே திகழும்னு சொல்றது அர்ச்சா விக்கிரகத்தை ரொம்ப மிஸ் பண்றாரு ஆழ்வார். ரொம்ப மிஸ் பண்றாரு, என்ன இழ கிடைக்கல அர்ச்சா விக்கிரகம் திரு திருக்குறுங்குடி போய் கிடைக்க பெற மாட்டேங்கிறது ஆழ்வாருக்குன்னு சொல்றாரு போய் சேவிக்கிறது.
இப்போ இங்க நம்ம பதிகத்துல ஆடி ஆடி பதிகத்துல யாரை இழக்கிறார் ஆழ்வார்? இது நம்ம பார்த்தோம், ஒரு இதுவா பார்த்தோம். என்ன முன்னாடி என்ன சொல்றார்? நித்தியசூரிகள் அந்த குழாங்கொள் பேரரக்கன் எல்லாம் சொல்லிட்டு குழாங்களாய் அடியீருடன் கூடி நின்று ஆடுமினே சொல்றாரு இல்லையா? எந்த குழாங்கள் கூப்பிடுறாரு? ஆழ்வாரோட குழாம் வந்து நித்தியசூரியோட குழாம். இப்ப எப்ப கிடைக்கும் ஆழ்வாருக்கு? பரமபதம் சேர்ந்தாதான் நித்தியசூரிகளோட. நித்தியசூரிகள் யாருன்னா ரொம்ப பாகவதோத்தமர்கள் இல்லையா? அவளை இந்த மணி போன்றவர்கள் அப்படின்னு ஆச்சாரியர்கள் சொல்றான். சோ முதல்ல காசுனாக்கா நம்ம உலகளந்த பெருமாள் அவதாரங்கள், ஜென்ரலா எல்லா அவதாரங்கள் இழந்துட்டார், அதனால வருத்தம் அஞ்சரைய மடனாராயில. வாயும் திரையுகளும்ல பொண்ணு பொண்ணு இழக்கிறார். என்னது? அச்சா அவதாரத்தை போய் சேர முடியல ஆழ்வாரால, அதனால ரொம்ப வருத்தப்பட்டு எல்லாத்தோடையும் வருத்தப்படுறார். பராங்குஷ நாயகியா ரெண்டுத்துலயும் பாடுறார். இங்க ஆஹ் என்ன ஆவேசம் ஆழ்வாருக்குனாக்க அவரால அவரோட நிலைய கூட பாட முடியல. ஏன்னா நித்தியசூரிகள் எம்பெருமானோட கலக்கலனா ஒரு விதம் தனியா, பாகவதோத்தமர்களோட கலக்க முடியலன்னா அதோட வருத்தம் சொல்லியே மாளாது, நம்மளுக்கே சொல்லி மாளாது ஆழ்வாருக்கு பாருங்க. அதனால என்ன சொல்ற, இப்போ ஒரு அதுக்கு ஒரு ரொம்ப அழகா ஒரு உபமானம் தரா இதுல. ஆஹ் என்னன்னாக்கா இதுல ஆஹ் கிரந்தத்துல என்ன சொல்றான்னாக்க, அரசர்கள்லாம் இருக்கா இருக்கா இல்லையா? அரசர்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா ரத்னஹாரீச்ச பார்த்திபக அப்படின்னு சொல்றா. ரத்னஹாரீச்ச பார்த்திபகனா எங்க ஒரு ரத்னங்கள் எங்க இருக்கோ அந்த ரத்னத்தை எப்படியாவது தான் அபகரிச்சுக்க பாத்துப்பானா ராஜா அரசன்றவன். ஏன்னா ஒண்ணு அபகரிச்சுக்கணும்ன்றதுக்குல அவன் அவனுக்காக அபகரிச்சுக்கல, அக ஆஹ் இது எடுத்துக்கல, அதை ஈர்த்துக்கல, அந் அவன் இருக்கிற நாட்டோட செழிப்புக்காக அவன் எடுத்துக்கிறான் அப்படின்னு காமிக்கிறான். ரொம்ப அழகா கம்பேரிசன் யாருக்குன்னாக்கா ஆஹ் வியாக்கியாத்தாக்கள் வந்து என்ன சொல்றாளாம், செழுமா மணிகள் சேரும் திருக்குடந்தை அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறாங்க. திருக்குடந்தை என்னது? ஏன்னா எல்லா ஆழ்வார்கள் ஆச்சாரிகள்லாம் போய் சேவிக்கிற இடம் திருக்குடந்தை, இந்த ஆராவமுத பெருமாள்ல. அந்த மாதிரி சொல்லிட்டு இங்க ரங்கராஜனை பத்தி சொல்றா பெரிய பெருமாள் கிட்ட. எங்க அவதரிச்சார் ஒரு ரத்னம்? ஸ்ரீபெரும்புதூர்ல அவதரிச்ச சுவாமி எம்பெருமானார், ஆழ்வார் திருநகரியில அவதரிச்ச சுவாமி மணவாள மாமுனிகள், எல்லாம் ரத்னங்கள் இல்லையா? தனியாவே விட்டு வைக்கல. ஆஹ் ரங்கராஜன் என்ன பண்ணா, அரங்க அரங்கத்துக்கே ராஜன் ஆச்சு, அதனால எல்லா ரத்னத்தையும் பார்த்தான். இங்க ஒரு ரத்னம் இருக்கு, அங்க ஒரு ரத்னம் இருக்குன்னு கூட்டின்னு வந்தாச்சு, எல்லாம் நம்ம ஈர்த்து கொண்டு வச்சுக்கலாம் அப்படின்னு ஆசியமா ஆச்சாரியர்கள்லாம் சொல்றாங்க. ரத்னம்ன்றது உயர்ந்த பொருள், ஜீவாத்மாக்களை ரத்னமா எம்பெருமான் வச்சு இந்த மாதிரி ஈர்த்துக்கிறான் அப்படின்னு. கம்பாரிசன் என்னன்னா தேவ பெருமாள் அங்க என்ன மண்டபம்? தியாக மண்டபம் இல்லையா? அதனால தியாகத்துக்காகவே பிறந்தவனா தேவ பெருமாள், எல்லாத்தையும் எல்லா ரத்னங்களையும் ஈர்த்துக்கிறதுக்காகவே பிறந்தவன் ரங்கராஜன் அப்படின்னு ரொம்ப அழகா ஆச்சாரியர்கள்லாம் சாதிக்கிறார்.
பரவஸ்து சுவாமி கூட ரொம்ப அழகா சேவிப்பாரு. சோ இப்போ என்னன்னாக்கா இங்க நம்மளோட பதிகத்துல மணி, இது ஒரு ரத்னம்னு சொன்னோம் இல்லையா, அந்த ரத்னத்துக்கு என்னன்னாக்கா என்ன மதிப்பு, ஏன் இங்க இவ்வளவு வருத்தம், ஏன் ரத்னத்துக்கு ஈக்குவல் ஆயாச்சு இங்க? சௌலபியம் ரொம்ப அதிகம். எதுக்குன்னா ரத்னத்தை, இப்போ ஒரு ரத்னத்தை ஒரு லாக்கர் நிறைய ரத்னம் வச்சிருக்கோம்னு நம்ம சொல்லவே வேண்டாம், ஒரு நாலஞ்சு கற்கள் வச்சுட்டு இருக்கோம்னு சொன்னாலே போறோம் இல்லையா? அதை ஒரு இதுல முடிச்சுண்டு ஒரு உத்திரியத்துல முடிச்சுண்டு போயிடலாம் எங்க வேணாலும். ரத்னத்தோட மதிப்பு பொண்ணோட ஜாஸ்தி, ரத்னத்தோட மதிப்பு காசோட ஜாஸ்தி அப்படின்னு கம்பேர் பண்ணிட்டே போனாக்க இதோட சௌலபியம், ரத்னங்களோட சௌலபியம் ரொம்ப ஜாஸ்தி, அதே சௌலபியம் ஆச்சாரியர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தின்னு இங்க ரொம்ப அழகா உபமானங்கள்லாம் எடுத்து காட்டுறா. இந்த பதிகை பதிகத்தோட அவதாரிக்கையில நிறைய உபமானங்கள் எடுத்து காட்டுறா. எப்படி ஆச்சாரியர்கள் வந்து நம்மள ஜீவாத்மாக்களை எப்படி வழி நடத்திட்டு போறா அவளோட சௌலபியத்தினால, எப்படி நம்ம கிட்ட பகவானை கொண்டு வந்து சேர்க்கிறா, நம்மள அவனிடம் கொண்டு போய் சேர்க்கிறா அப்படின்றது ரொம்ப அழகா ஆஹ் சாதிக்கிறாங்க. இங்க அதுல ஒரு சரித்திரம் என்னன்னாக்க, நம்ம இப்ப அர்ச்சா விக்கிரகம், அர்ச்சா திருமேனி எல்லாமே பேசியிருந்தோம் இல்லையா? ஏன் வந்து இப்போ அர்ச்சாவதாரத்தோட அந்த சமாதி நிலைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த சமாதி நிலை வந்து எல்லாருக்காகவும்லாம் எம்பெருமான் கொலைக்கிறதே கிடையாது. அது நம்ம எக்ஸெப்ஷனல் எக்ஸாம்பிள்ஸ்னு பார்த்தா என்ன, நம்மளே குழாத்துல அனுபவிச்சிருக்கோம். திருக்கச்சி நம்பிகள் ஒண்ணு, அப்புறம் திருமழிசை பிரான், இந்த மாதிரி ஒரு ஒண்ணு ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ்க்கு தான் அவன் கொலைச்சுட்டு இருக்கான். கொலைச்சுட்டு இருக்கான்னா அர்ச்சா விக்கிரகமா இல்லாதக்கு அவனே பேசி ஆழ்வார் ஆச்சாரியர்களோட உரையாடுறதுன்னா ரொம்ப கம்மி. இதோட பெஸ்ட் எக்ஸாம்பிள் எங்க காமிக்கிறான்னா, ஆண்டாள் வந்து வந்திருக்காளாம் வடபத்திர சாயி கிட்ட போறா, ஆஹ் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போயிட்டு ஆஹா அடியன் வந்திருக்கேன், ஆண்டாள் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆஹா வாயேம்மா அப்படின்னு ஓடி வந்து அணைச்சுப்பான்னு பாக்குறா எம்பெருமான். எம்பெருமான் என்ன பண்றான்னா படுத்த படுக்கையா எழுந்தருளின்னு இருக்கானா அங்க. ஆனா வந்து அந்த ஒரு வருத்தத்தின் மிகுதியிலே திருப்பாவை அவதரிச்சதுன்னு திருப்பாவை அவதாரிக்கல ஆச்சாரியர்கள்லாம் சொல்றா. இப்ப எப்படின்னாக்க ஆண்டாளுக்கே அந்த ஸ்டேட் யோசிச்சு பாருங்க. அப்போ ஆழ்வாருக்கு எம்பெருமான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வருத்தத்தை காமிக்கிறான். ஆனா அந்த வருத்தத்துக்கு பின்னாடி வந்து ஒரு ரீசன் இருக்கு. என்ன ரீசன் நம்மளுக்கு தெரியும். சோ இப்போ ஒண்ணு காசுன்றது உலகளந்த பெருமாள் சரித்திரம், பொண்ணுன்றது வந்து அர்ச்சா விக்கிரகம், திருக்குறுங்குடியில அர்ச்சா விக்கிரகம், அது ஒரு உபமானமா சொல்றா திருக்குறுங்குடி எல்லா அர்ச்சா விக்கிரகத்துக்கும் அதுதான். மணி ரத்னங்கள்ன்றது இங்க நித்தியசூரிகளோட குழாம் என்ன ரொம்ப சிரேஷ்ட பாகவதோத்தமர்கள்னு சாதிக்கிறார் ஆழ்வார்லாம். அடுத்தது இது ஒரு இங்க பார்த்தோம்னாக்க ஒரு கொஸ்டின், என்ன கொஸ்டின்னாக்க சுவாமி நம்மாழ்வார் வந்து இழந்தது வந்து பாத்தீங்கன்னா நித்தியசூரிகளை, நித்தியசூரி குழாத்தோட போய் கலக்கல. ஆனா வந்து பராங்குஷ நாயகி தாயார் வந்து எல்லாமே வந்து ஆஹ் பெருமாளை நோக்கியே பாசுரமா பாடிட்டு இருக்காளே, இப்ப ஏன் நித்தியசூரிகளை பார்த்து பாசுரங்கள் பாசுரத்தெல்லாம் பாடல, எஸ்பெஷலி இந்த பதிகம் ஏன் எல்லாமே எம்பெருமான் பத்தி இருக்குன்னாக்க, இப்போ யோசி யோசிச்சு பாருங்க, உலகத்துல இப்போ நம்ம சம்சாரத்துல எதையோ ஒண்ணுத்த தொலைக்கிறோம். ஒரு மணின்னு வச்சுக்கோங்க, அந்த மணியை தொலைச்சிடுறோம், யாரோ களவாடிட்டாலோ இல்ல நம்மளே தொலைச்சிட்டோமோ ஏதோ. அந்த மணியை பார்த்தோ இல்ல பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு மணி அது நன்னா இருக்கு, அதை பார்த்து நான் இந்த இந்த மணியை தொலைச்சிட்டேன் நான் சொல்ல போறோம் கிடையாது. ஏதோ போய் நம்ம அரசனிடம், அரசன்னா இப்போ அரசன் கிடையாது, போலீஸ்ல போய் புகார் கொடுக்கறது என்னமோ வேற யார்கிட்டயும். யார்கிட்ட போய் புகார் கொடுக்குறோம் நம்ம? யாருக்கு அதை கண்டுபிடிச்சு கொடுக்குற சாமர்த்தியம் இருக்கோ அவகிட்ட மட்டும்தான் போய் புகார் கொடுக்க முடியும். சோ இங்க யாரு ஆழ்வார நித்தியசூரிகளோட போய் சேர்க்க முடியும்? எம்பெருமான் தானே பார்த்து சேர்த்து வச்சா மட்டும்தான் இது முடியும் முடியும். அவர்கிட்ட மட்டும்தான் நம்ம முறையும் இட முடியும் இல்லையா? அதுதான் சொல்றா ரொம்ப அழகா. அப்புறம் இங்க தாயார் வந்து பராங்குஷ நாயகியோட திருத்தாயார் என்னெல்லாம் இங்க சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னாக்க, பராங்குஷ நாயகியா ஆயிட்டா நம்மாழ்வார், பராங்குஷ நாயகியா ஆயாச்சு. அதனால பராங்குஷ நாயகியோட தாயார் இருக்கா இந்த சீன்ல. ஒரு சமயம் பார்த்தா பராங்குஷ நாயகி நின்னுட்டு இருக்காளாம், இன்னொரு சமயம் பார்த்தா உட்கார்ந்துட்டு இருக்காளாம், இன்னொரு சமயம் திடீர்னு பாக்குறா படுத்துன்னு இருக்கா. மாறி மாறி எந்த நிலையில அவ இருந்தாலும் ஒரே நிலை மாறாத நிலை என்னன்னா வருத்தப்படுறத மட்டும் மாத்தவே இல்லை. அப்புறம் இவ சொல்றா, தாயார் சொல்றா, யார நோக்கி இவ வந்து யாரோ தன் குணம் இல்லாதவனை பார்த்து வருத்தப்பட்டா கூட பரவாயில்ல, அவன்கிட்டதான் குணமே இல்லையே விட்டுட்டு ஓடி வா அப்படின்னு சொல்லிடலாம் ஈஸியா. யார பார்த்து இவ வருத்தப்படுறான்னா ரொம்ப குணமுடையவனை பார்த்து அவ வருத்தப்படுறாளாம். இப்படி உலகங்களுக்கு அத்தனை அவதாரங்கள் எடுத்து காமிச்சிருக்காரு. எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் சரித்திரத்தையும் எடுத்து பார்த்தா ஓடி வந்திருக்கான். ஆதி மூலமே கூப்பிட்ட க்ஷணம் தான் அது, எத்தனை வருஷம் போயிருந்தது அது வேற கதை. கூப்பிட்ட உடனே எம்பெருமான் நிலக்கொலை அவன் வந்து கருடாழ்வாருக்கு கூட வெயிட் பண்ணலையாம். கருடாழ்வானே வந்து சொல்றான், அதோ நான் இங்க ரெடியா இருக்கேன் அப்படி அந்த ஒரு சரித்திரம். திரௌபதிக்கு எல்லாருக்கும் நீ வந்து உபகாரம் பண்ணிருக்க, இவனை மட்டும் ஏன் இப்படி விட்டுட்ட அப்படின்றதுக்காக ஒரு கம்ப்ளீட் பதிகம் இங்க, அதுதான் ஆடி ஆடி பதிகம். அப்ப இங்க வந்து வேற எங்கேயாவது இப்பதான் வருத்தம் பட்டலே அப்ப வேற எங்கேயாவது போய் மருந்து கேட்டுக்கலாமே அப்படின்னு எல்லாரும் கேக்குறானோ. யார? பராங்குஷ நாயகியோட தாயாரை பார்த்து. இதுதான் இந்த விஷயம்னு தெரிஞ்சு போச்சு, எங்கேயாவது போய் ஏதாவது மருந்து வாங்கி கொடுங்க சரியா போயிட போறா. மருந்துன்னா அந்த லிட்ரல் மருந்து கிடையாது இல்லையா? தாயார் சொல்றாலும் அப்படிப்பட்ட குலமே கிடையாது நாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட குலம்னா என்ன? இந்த இடத்துல எஸ்பெஷலி பெருமாளே தான் காரணம். பெருமாள் வரல, அவன் அன்மயம் கொடுக்கல, நித்திய சூரிகளோட அவன் சேர்த்து வைக்கல. அப்ப மூல காரணம் யாரு? ஆதி மூலமே தான், அவனே தான் காரணம். அவனே காரணமா இரு இல்லாம இருந்தா கூட அவன் தான் புகலிடம், அவனோட திருவடிகள் தான் பேரே தவிர வேற எதுவுமே கிடையாது. அதுதான் நம்ம சம்பிரதாயம் அப்படின்னு ரொம்ப அழகா பராங்குஷ நாயகியோட திரு தாயார் சொல்றதா இந்த ஆச்சாரியர்கள் காமிச்சு தரா. அவனேதான் காரணம், அதனால் அவன் தாழ் தான் புகலிடம், அதுதான் நம்ம சம்பிரதாயம் அப்படின்னு இதுக்கு ஒரு உபமானம் ரொம்ப அழகா குலசேகர பெருமாள், குலசேகர ஆழ்வார்ல பெருமாள் பெருமாள் திருவழி திருமொழியில அஞ்சாவது பதிகத்துல ரொம்ப அழகா எடுத்து காமிக்கிறார். அரிசினத்தால் ஈன்ன தாய் அகற்றிடும் அகற்றிடனும் அரிசினத்தால் ஈன்ன தாய் அகற்றிடனும் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போன் இருந்தேனே. அரிசினத்தால் ஈன்ன தாய் அகற்றிடனும் அப்படின்னா தாய் வந்து ஏதோ கொஞ்சம் திட்டி நம்மள வந்து கோச்சுண்டாலோ தள்ளி விட்டாலோ அது ஜென்ரலா ஜென்ரலா திட்டுற தாய். ஆஹ் அரிசினத்தால்னா கிழிச்சு விட்டு தொங்க விட்டா கூட தூக்கி போட்டா கூட ஒரு குழந்தைக்கு புகலிடம்ன்றது தாயோட திருவடிகள் தான் புகலிடமா. அந்த மாதிரி வேற ஏதாவது கதிக்கு வேற ஏதாவது ஒரு தாயை தேடி அது போகுமா அந்த குழந்தை? இல்ல வேற யாராவது தான் புகலிடம்னு போகுமா? தாயே திட்டினாலும் மத்தவா திட்டினாலும் தாய் தான், தாயே திட்டினாலும் தாய் தான் அப்படின்னு எடுத்துக்காட்ட குலசேகர ஆழ்வாரோட பதிகத்திலேருந்து. கதி அதே மாதிரின்னு பார்த்தா நம்ம எல்லாருக்கும் ஒரே கதினா எம்பெருமானோட திருவடிகள் தான் கதி. வேற ஒரு உபாயம் இருக்குன்னு நம்ம பத்துறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இது ஒரு சரித்திரம். இன்னொரு சரித்திரம் ரொம்ப அழகா சாதிக்கிறார். ராமர் வந்து இளைய பெருமாள் கிட்ட சொல்றார். அதுல வந்து எப்போது நான் வந்து பரதாழ்வானுக்கு எப்போ எப்பொழுது பரதாழ்வானோட போய் கூட போகிறேன்னு தெரியல எனக்கு. இது என்ன ராமர் லக்ஷ்மணர் இளைய பெருமாள் பார்த்து சொல்றார், பரதாழ்வானோட எப்ப போய் கூட போறேன்னு தெரியல, சத்ருக்னனோட எப்ப போய் கூட போறேன்னு தெரியல, இளைய பெருமாள் லக்ஷ்மணனே உன்னோட போய் எப்ப கூட போறேன்னு தெரியல அப்படின்னு லக்ஷ்மணன் கிட்ட நின்னுட்டு இருக்கார். இப்ப நம்ம ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பேசும்போது வேற ஒரு ரெண்டு பேரோட நான் போய் எப்ப கூட போறேன்னு தெரியல சொன்னா ஓகே புரியுது, அவ ரெண்டு பேரும் கூட இல்ல அதனால இல்லைன்னு. பக்கத்துலயே நான் உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், நான் எப்ப உங்க கூட கூட போறேன் பேச போறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்னு பார்த்தா ஆச்சாரியர்கள் ரொம்ப அழகா காமிக்கிறா. பரதாழ்வானும் சத்ருகனும் இல்லாத ஒரு இடத்துல லக்ஷ்மணனே இருந்தா கூட அந்த சம்ஸ்லேஷம் ரசிக்கவே ரசிக்காதான் எம்பெருமானுக்கு. பரதனும் சத்ருக்னனும் கூடவே இல்லை, ஆனா லக்ஷ்மணர் இளைய பெருமாள் கூடவே தான் இருக்கா. ஆனா கூட இருக்கிற அந்த சம்ஸ்லேஷத்தோட தூர இருக்கிற அந்த விஸ்லேஷம் தான் கண்ணுக்கு படுறது, சேர்ந்து இல்லாத தன்மை. அப்போ இங்க ஆழ்வாருக்கு அப்படியே அந்த ஈக்குவல் டு ஈக்குவல் டு போட்டு ஆழ்வாருக்கு வாங்க. இப்போ ஆழ்வாருக்கு பகவத் சம்ஸ்லேஷம் கிடைச்சதா கிடைக்கலையா? கிடைச்சது. ஊனில் வாழ்வுயிரே உன்னை நல்லைப்போ உன்னை பெத்து, ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. வானுலார் பெருமான் மதுசூதன் என்னம்மான்னா பாடிட்டார், ரொம்ப அழகா பாடிட்டார். கிடைச்சுடுத்து, நல்லா போகமா கிடைச்சாச்சு. எம்பெருமானும் வந்து கேக்குறான் ஆழ்வார்கிட்ட, எல்லாம் கிடைச்சதோனோ அப்படின்னு.
ஆனா யாரும் இல்லைங்க இவ ரெண்டு பேருக்கும் நடுவுல பரம பாகவதோத்தமர்கள், எம்பெருமான ரசிக்கக்கூடிய பாகவதோத்தமர்கள் யாரு? நித்தியசூரிகள். அந்த நித்தியசூரிகளோட ஒரு சம்ஸ்லேஷம், ஒரு கூடுதல், ஒரு சேர்தல் கிடைக்கவே இல்லை ஆழ்வாருக்கு. அப்போ எம்பெருமான் பக்கத்திலேயே இருந்தாலும் கூடவே வந்து சம்ஸ்லேஷம் பண்ணிட்டார். ஒன்னாம் பத்திலேயே சொல்லிட்டார், என் கூடவே வந்து கலந்தான் என் உச்சி உள்ளானேன்னு சொல்லிட்டார் எல்லாமே. இப்போ என்ன நடுவுல இருக்கிற அந்த ஆரோ பாயிண்டிங் என்னது? டு நித்தியசூரிகள். ஆழ்வார் நித்தியசூரி எம்பெருமான் அப்படி வந்ததுன்னா ஆழ்வாரே நித்தியசூரி ஆயிடுறார். என்ன இப்படிதான் அன்வைக்க முடியும், நம்ம பாகவதோத்தமர்கள் வழியாதான் எம்பெருமான் அனுபவிக்க முடியும். அவனோட அன்வயத்துக்கு ஒரு கூட்டம் தேவை நம்மளுக்கு. அந்த கூட்டம் இவருக்கு கிடைக்கல. ஆனா டைரக்டா எம்பெருமான் திருவடிகள் கிடைச்சிருக்கு அவருக்கு. எப்படி மதுரகவி ஆழ்வாருக்கு திரிதந்தாகிலும் தேவபிரான் உடை, அதனால மதுரகவி ஆழ்வாருக்கு கிடைச்சது இன்னும் நம்மாழ்வாருக்கு கிடைக்கல பாருங்க. சிஷ்யருக்கு கிடைச்சிருது, ஆச்சாரியனுக்கு இன்னும் கிடைக்கல. ஏன்னா ஆச்சாரியன் நேர பத்தணும் எம்பெருமான் திருவடி அவருக்கும். ஆனா நித்தியசூரிகள் தேவைப்படுறது. அந்த நித்தியசூரிகள் கிடைக்காததுனால எம்பெருமான் கூடவே இருந்தாலும் இந்த சம்ஸ்லேஷம் உகக்கவே இல்லை ஆழ்வாருக்கு. அதனால ஒரு ஒரு பாட்டும் எப்படி நரசிம்மர் ஆடி ஆடி வந்தா அப்படி இருக்கும், ஒரு ஒரு பாட்டும் உகந்து பாடியிருக்கார். இன்னைக்கு இந்த இதோட நிறுத்திக்கலாம். நாளைக்கு ஒரு ஒரு பாட்டுலயும் ஆழ்வார் எவ்வளவு அழகா, ஆழ்வார்னா என்ன, ஆஹ் பராங்குஷ நாயகியோட திருத்தாயார் எவ்வளவு அழகா அன்வயிச்சிருக்கான்னு ஒரு ஒரு பத உரையா அதுக்கு அன்வயிக்கலாம் நம்ம. ஆழ்வார் எம்பெருமானா ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.